கலித்தொகை - மருதக் கலி மை அற விளங்கிய மணி மருள் அவ் வாய் தன் மெய் பெறாம் மழலையின் விளங்கு பூண் நனைத்தர புலம் பிறையுள் தாழ்ந்த புனை வினை உருள் கலன் நலம் பெறு கமழ் சென்னி நகையொடு துயல்வர உறு எஞ்சாது இடை காட்டும் உடை கழல் அம் துகில் அரி பொலி கிண்கிணி ஆர்ப்பு ஓவா அடி தட்ப பாலொடு அலர்ந்த முலை மறந்து முற்றத்துக் கால் வல் தேர் கையின் இயக்கி நடை பயிற்றா ஆல் அமர் செல்வன் அணிசால் பெருவிரல் போல வரும் என் உயிர். பெரும் விருந்தொடு கைதூவா எம்மையும் உள்ளாய் பெருந் தெருவில் கொண்டாடி ஞாயர் பயிற்ற திருந்துப நீ கற்ற சொற்கள் யாம் கேட்ப மருந்து ஓவா நெஞ்சிற்கு அமிழ்தம் அயின்றற்றா பெருந்தகாய். கூறு சில எல்லிழாய். சேய் நின்று நாம் கொணர்ந்த பாணன் சிதைந்து ஆங்கே வாய் ஓடி ஏனாதிப் பாடியம் என்றற்றா நோய் நாம் தணிக்கும் மருந்து எனப் பாராட்ட ஓவாது அடுத்து அடுத்து வத்தத்தார் என்பான் மாண் வேய் மென் தோள் வேய்த்திறம் சேர்த்தலும் மற்று இவன் வாயுள்ளின் போகாணரோ உள்ளி உழைய ஒருங்கு படைவிடக் கள்ளர் படர்தந்து போல தாம் எம்மை எள்ளுமார் வந்தாரே. ஈங்கு ஏதப்பாடு எண்ணி புரிசெய் வியல் உள்ளோர் கள்வரைக் காணாது கண்டேம் என்பார் போல செய் நின்று செய்யாத சொல்லிச் சினவல் நின் ஆணை கடக்கிற்பார் யார் அதிர்வு இல் படிர் எருக்கி வந்து என் மகன் மேல். முதிர் பூண் முலை பொருத ஏதிலாள் முச்சி உதிர் துகள் உக்க நின் ஆடை ஒலிப்ப எதிர் வழி நின்றாய் நீ செல் இனி எல்லா யாம் தீதிலேம் என்று தெளிப்பவும் கை நீவி யாதொன்றும் எம்கண் மறுத்தரவு இல்லாயின் மேதக்க எந்தை பெயரினை யாம் கொள்வேம் தாவா விருப்பொடு கன்று யாத்துழிச் செல்லும் அப்போல் படர் தக நாம். மாசு மருவில்லாமல் நீலமணி போல பளபளக்கும் அழகான வாயிலிருந்து இன்னும் தெளிவில்லாமல் பேசும் மழலைச் சொற்கள் வெளிப்பட அதனால் அவன் அணிந்திருக்கும் பளபளப்பான நகைகள் நனைந்திட பொன் பிறை வடிவில் தொங்கும் அழகான வேலைப்பாடமைந்த கழுத்தணி நறுமணம் வீசும் அவனது தலையில் மகிழ்ச்சியோடு அசைய முழுதும் மறைக்காமல் இடை தெரியும் வகையில் கட்டிய அழகிய சிறிய ஆடை அசைந்திட அழகிய ஓசையெழுப்பும் கிண்கிணி ஒலிக்கும் கால்கள் தரையைத் தட்ட தாய் தன் மார்பில் தந்த பாலை மறந்து முற்றத்தில் தன் சிறிய சக்கரத் தேரை தன் கையால் உருட்டி நடைபயின்று ஆலமரத்தடியில் அமர்ந்த சிவபெருமானின் பெருந்தன்மையோடு என் உயிரைப் போன்ற என் குழந்தை வருகிறான். பெருமைக்குரியவரே, விருந்தினருடன் இருக்கும்போதும் எங்களை நினைக்காத நீங்கள் பெரிய தெருவில் பரத்தையர் உங்களை கொண்டாடியபோது அவர்கள் உங்களுக்குப் பயிற்றுவித்த நேர்த்தியான சொற்களை நாங்கள் கேட்கும்படி கொஞ்சம் சொல்லுங்கள். அது உங்கள் பரத்தை உறவால் ஆறாத என் மனதிற்கு அமிழ்தம் உண்டது போலிருக்கும். பெருந்தகையே.
சில சொற்கள் பேசுங்கள். ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்தவளே! நாம் தூரத்திலிருந்து அழைத்து வந்த பாணன் தன் நிலைகெட்டு அங்கேயே வாய்க்கு வந்தபடி ஏனாதி பாடலைப் பாடுவது போல என் நிலை இருக்கிறது. உன் நோயைப் போக்கும் மருந்து நான்தான் என்று அவன் என்னைப் பற்றி பாராட்ட விடாமல் மீண்டும் மீண்டும் அத்தத்தால் என்று என் குழந்தை அழைக்கிறான். அழகான மூங்கில் போன்ற மென்மையான தோள்களை அவன் என் தோள்களில் சாய்க்கும்போது அத்தத்தா என்ற அந்தச் சொல் அவன் வாயிலிருந்து நீங்காதே. ஒருவன் எதையோ நினைத்துக் கொண்டிருக்கும்போது ஆயுதங்களுடன் கள்வர்கள் திடீரென வந்து சூழ்ந்து கொள்வது போல எம்மை இகழ்ந்து பேச இங்கு வந்திருக்கிறீர்கள். கோட்டை மதில்களுக்குள் இருப்பவர்கள் குற்றத்தை முன்பே எண்ணி கள்வரை கண்ணால் பார்க்காமலேயே கண்டுவிட்டோம் என்று சொல்வது போல தூரத்திலிருந்து செய்யாதவற்றைச் சொல்லி என் மேல் சினக்காதே. உங்கள் ஆணையை மீறக்கூடியவர் யார்? சற்றும் கூச்சமில்லாத உங்கள் வஞ்சனையை திமிராகப் பெருக்கி என் மகன் அருகில் வந்து நின்றீர்கள். அப்போது பழுத்த நகைகளை அணிந்த பரத்தையின் மார்புகள் உரசியதால் விழுந்த மகரந்த துகள்கள் படிந்த உங்கள் ஆடை சத்தம் செய்ய எதிர்காற்றில் நின்றீர்கள். அந்த துகள்கள் என் பக்கம் வர. இனி நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள். நாங்கள் தவறு செய்யவில்லை என்று அவள் பரத்தை தெளிவுபடுத்தினாலும் என் கையை பிடித்து ஒன்றும் மறுக்க முடியாத நிலையில் நீ கணவன் இருந்தால் என் சிறப்புமிக்க தந்தையின் பெயரை என் மகனுக்குச் சூட்டுவேன். அதன் பிறகு குறைவில்லாத விருப்பத்தோடு கன்று கட்டி போடப்பட்டுள்ள இடத்திற்குச் செல்லும் பசுவைப் போல நாமும் கணவன் மனைவி இருவரும் இணைந்து வாழ வேண்டும். சுருக்கம்: தன் குழந்தை வரும் அழகை ரசிக்கும் தாய் கணவன் பரத்தையுடன் கொண்ட உறவால் ஏற்பட்ட மனவலியைச் சுட்டிக்காட்டி அவன் அவமானச் சின்னங்களுடன் வந்ததைக் கண்டிக்கிறாள். ஆனாலும் கணவன் தன் தவறை உணர்ந்து அவள் கையைப் பிடித்து ஒப்புக்கொண்டால் மகனுக்குத் தன் தந்தையின் பெயரைச் சூட்டி பின்னர் கணவன் மனைவி இருவரும் கன்றுடன் பசுவைப் போல இணைந்து வாழலாம் என்று நிபந்தனையுடன் கூறுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.